முருங்கைக்கீரை சூப்பு செய்கிறதுக்கு ஒரு கை நிறைய முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். சூப்புக்கு தேவையான தண்ணி, நாலஞ்சு பூண்டு பல், ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
Well, when you start saying that I gave two thousand drive chance.
குக்கரை மூடி வச்சு நாலு விசில் வச்சுக்கிறலாம். குக்கரு திறந்துக்கிறலாம்.
Four more chance.
கீரையில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு கீரையை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறலாம். அதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
Yes.
அரைச்சிட்டு வந்த கீரையையும் ஏற்கனவே வடிகட்டி வச்சுருந்த தண்ணியையும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் சூப்பு சூப்புக்கு தேவையான தண்ணியும் பெப்பரும் சேர்த்து குடிச்சுக்கிறலாம். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிச்சிக்கலாம்.
We must now, but they're fine.